அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஏக்கரா நல்லா இளம் தென்னந்தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையில் பெரியவெட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோ தெரிஞ்சுட்டு வர இதே லேண்டு தானுங்க. அதே மாதிரி செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி ரோட்லேருந்து இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நியரஸ்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு மெயின் ரோட்டுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வந்துருங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு ஒரு 500 அடி வருங்க. உங்களுக்கு சைட் பார்த்தீங்கன்னா நல்லா கிழக்கு பார்த்து சைட்டாக 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. தென்னை மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 வயசு மரங்க. பூரா பாலை வந்து நல்லா காய்க்கக்கூடிய திறமையில நல்லா இளம் தென்னந்தோப்பாக இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி வந்துரு, தனி கிணறு, தனி சர்வீஸு, போரு, தொட்டின்னு எல்லா ஃபெசிலிட்டிஸோட நீட்டாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இப்போ தென்னந்தோப்பு காப்பு எப்படி தான் பிடிச்சிருக்குதுன்னு பாருங்க. அருமையான இளம் தென்னந்தோப்புங்க. 100% வாஸ்து முறைப்படி அமைச்சிருக்குதுங்க. பூராமே ட்ரிப்ரிகேஷன் பண்ணிக்கிறாங்க. தோப்பு பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீ 50 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஏன்னா இப்போ தான் காய்க்கூடிய ஸ்டேஜில் நீட்டாக அமைஞ்சிருக்குது. அருமையான தென்னந்தோப்புங்க. இந்த தென்னந்தோப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்டிருக்கிறாங்க. நேரில் வந்து சைட்டை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம நேரடியாக பார்ட்டியோட போய் பேசி பார்க்கலாங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. இங்கே பாருங்க, இந்த நம்ம மரமெல்லாம் எப்படி தான் காப்பு பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். அருமையான தோப்புங்க. தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிணத்துல மேலாலேயே இருக்குது. அருமையான பூமிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா கம்பி வேலி வந்துரு, தனி கிணறு வந்துரு, தனி சர்வீஸ் வந்துரு, போரு வந்துரு, சுற்றியும் கம்பி வேலி, உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு தடை ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நீட்டாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.